மும்மொழி கொள்கை தேவை, இருமொழி கொள்கை காலாவதியானது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அடிப்படை அறிவு இல்லாத முட்டாள் கூட்டம் தான் அப்படி பேசும். இந்த அநீதி இருக்குல்ல, hindi பேசக்கூடியவர்கள் வாழணும், hindi பேசக்கூடாதவர்கள் வாழக்கூடாது அப்படிங்கிற பார்வையிலிருந்து வரக்கூடிய அநீதி. கும்பமேளாக்கு 2100 கோடி ரூபா கொடுக்க முடியுது, தமிழ்நாட்டினுடைய கல்விக்கு 2100 கோடி ரூபா கொடுக்க முடியாது அப்படின்னா இது எப்படி நீங்க நியாயம்னு சொல்ல முடியும்? இந்த கட்ஸ் இந்த நாட்டில் எந்த முதலமைச்சருக்கு இருந்துச்சு? எம்ஓயு ஒன்றிய அரசாங்கம் அமைக்கக்கூடிய அனுப்பக்கூடிய ஒரு எம்ஓயுவை திருத்தி இப்படி அனுப்புனேன், இதை நீ ஒத்துக்கிறேன்னா கையெழுத்து போடுறேன், இல்லைன்னா கையெழுத்து போட முடியாது. Edappadi Palanisamy சொல்லிடுவாரா? வாழ்நாளில் ஒரு முறை அவரால் சொல்ல முடியுமா? இவர்களுடைய அதிமுகவினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தாரே மாஃபா பாண்டியராஜன் என்ன சொன்னாரு? அண்ணா மும்மொழி கொள்கை ஆதரிச்சாருன்னு கூச்சம் இல்லாம தமிழ்நாட்டில் பரப்புன கூட்டம் அந்த கூட்டம். படிக்க வைக்கிறோம், தொழில் தொடங்குறோம், பிள்ளைக்கு வேலை கொடுக்குறோம். அப்படி வரக்கூடிய பிள்ளைகள் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய வரி இருக்குல்ல, அதெல்லாம் நான் உறிஞ்சு அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சுவேன். நியாயமான நிதியை கேட்டா கந்து வெட்டிக்கார மாதிரி பேசுவேன். மூன்று மொழி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்னு இந்த பக்கம் சொல்றது, இன்னொரு பக்கம் இந்திய ஆசிரியர்கள் நியமனத்துக்கு மட்டும் நிதி ஒதுக்குவது. அப்போ பை டிஃபால்ட் அந்த மூன்றாவது மொழி hindi மொழி தான்.
திமுகவோட முதல் குடும்பம், திமுக அமைச்சர்கள் நடத்துகிற பள்ளிகளில் வந்து இந்தி கற்றுத்தரப்படுது, அது சிபிஎஸ்சி பள்ளிகள் நடத்துகிறாங்க, அது மட்டும் எதுக்கு நடத்துகிறாங்க?
அதாவது நீங்க எப்படி நடத்தலாம் கொள்கை இது, அதெல்லாம் கேட்கறதுக்கு பாஜக தகுதி கிடையாது. 2019-24 modi யினுடைய அமைச்சரவையில் 12 அமைச்சர்கள் வீட்டு குழந்தைகள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறாங்க. நீங்க தான் சொல்றீங்க இந்திய கல்வி முறை, இந்தியாவில் கல்வி சிறந்தது, இந்திய கல்வியை நாங்கள் உலகத்தரத்துக்கு உயர்த்துறோம். மூன்றாவது மொழியை ஒரு குழந்தை மேல திணிப்பது பேர்டன் சார். 3 மொழி படிக்கக்கூடிய எந்த குழந்தையை விடவும் 2 மொழி படிச்சுட்டு வரக்கூடிய தமிழ்நாட்டு குழந்தைங்க எஃபெக்டிவா இருக்காங்க. இந்தியாவில் எல்லா மாநிலமும் bjp ஏற்றுக்கிட்டாங்க, tamilnadu ஏற்றுக்காம தான் இருக்கு. அதனால tamilnadu கெட்டா போயிடுச்சு. 35 மார்க் கூட எடுக்க முடியாத நீ வந்து நீ 100 மார்க் எப்படி எடுக்கிறதுன்னு தமிழ்நாட்டுக்கு அட்வைஸ் பண்றக்கூடிய இடத்துல யாரும் இல்லை.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம் மொழி இணைந்திருப்பது திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களும் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறப்போ tamilnadu மட்டும் ஏன் ஏற்றுக்க மாட்டேங்குது? அதை ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் வந்து நிதி கொடுப்போம் அப்படின்னு dharmendra prathan சொல்கிறாரு. இது தடித்தனம் அப்படின்னு முதலமைச்சர் தொடங்கி எல்லாருமே விமர்சிக்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து ஏன் ஏழைகள் வந்து மூன்றாவது மொழியை கற்றுக்கக்கூடாதா, இந்தியை கற்றுக்கூடாதா, பணக்காரங்க மட்டும்தான் கற்றுக்கணுமா, திமுகவோட முதல் குடும்பம் நடத்துகிற பள்ளிகள்லாம் இருக்கே அப்படின்னு பாஜக விமர்சிக்குது. எப்படி பார்க்குறது?
அடிப்படையில் இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிடுச்சு, tamilnadu ஏற்றுக்கல அப்படின்னு இருக்குல்ல, அது ஏதோ தனித்து விடப்படுற மாதிரி ஒரு ஃபீல் அவங்க கிரியேட் பண்ண முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அது தனித்துவம். இந்தியாவில் எல்லா மாநிலமும் bjp ஏற்றுக்கிட்டாங்க, tamilnadu ஏற்றுக்காம தான் இருக்குது. அதனால tamilnadu கெட்டா போயிடுச்சு. நம்ம பார்க்க வேண்டியது புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாநிலங்களுடைய வளர்ச்சி என்னவா இருக்குது, கல்வி விகிதம் என்னவா இருக்குது, அவங்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குது, ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாட்டினுடைய செயல்பாடு என்னவா இருக்குது. இதுதான் புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையாங்கிறது தான் பிரைமரி டிபேட். தேவை இல்லைங்கிறது தமிழ்நாட்டுடைய ஆர்குமெண்ட். இது வந்து இன்னைக்கு வைக்கல.
ராஜீவ்காந்தி காலத்தில், அதற்கு முன்னால் வந்து இந்திரா காந்தி காலத்தில், நேரு காலத்தில், கோத்தாரி கல்வி கமிஷனில் ஆரம்பித்து எல்லா கல்வி கமிஷனையும் tamilnadu அரசு தொடர்ச்சியாக tamilnadu நிராகரித்திருக்கிறது. இது இன்னைக்கு நேத்தி கிடையாது. இந்தியா வந்து ஒரு நாடாக உருவான காலத்திலிருந்து இந்திய விடுதலைக்கு பிறகு அமைக்கப்பட்ட எந்த கல்விக் குழுவையும் tamilnadu அரசு ஏற்றுக்கொண்டதில்லை. tamilnadu என்று தனக்குன்னு ஒரு தனியான கல்விக் கொள்கையை வகுத்து தான் இதுவரைக்கும் செயல்பட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ முந்தைய கல்விக் கொள்கையை நிராகரித்ததற்கும் இன்னைக்கும் ஒரே ஒரு அடிப்படை வித்தியாசம் தான். அன்னைக்கு நிராகரிக்கிற போது அது அந்த மாநிலத்தின் உரிமைன்னு பார்வை வந்து அரசாங்கங்களுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அப்படியெல்லாம் விட முடியாது, நான் வந்து உன் கழுத்தை நெரிப்பேன், நிதியை கொடுக்க மாட்டேன், இந்த ப்ராஜெக்டை நிறுத்துவேன், அந்த ப்ராஜெக்டை நிறுத்துவேன், நீ இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு நெருக்கடி உருவாக்கக்கூடியவர்களாக மாறி இருக்கிறார்கள். ஒன்று, தமிழ்நாட்டுக்கு புதிய கல்விக் கொள்கை ஏன் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம்னா, புதிய கல்விக் கொள்கை சில இலக்குகளை நிர்ணயிக்குது. அதில் முதன்மையான இலக்கு வந்து பள்ளி முடித்துவிட்டு கல்லூரிக்கு போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை 50% உயர்த்துவோம். எப்போ? 2035. அது 2020லேயே tamilnadu அரசு அட்டைன் பண்ணிடுச்சு. அப்போ உங்கள் இலக்கை சக்ஸஸ் பண்ணிட்டோம். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமான ரேஷியோ வந்து குறைப்போம் அப்படின்னு அவங்க ஒரு நம்பர் சொல்கிறாங்க, 20-25. அந்த நம்பர் வந்து 2035 அவங்க அட்டைன் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு ஆசிரியர்களை அதிகமாக உற்பத்தி பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் tamilnadu அரசு அதை 18லேருந்து 22, 23க்குள்ளேயே முடிச்சிட்டோம். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா முதன்மை இலக்குகளாக NEP எதை சொல்லுகிறதோ அதை ஏற்கனவே அடைந்து விட்ட மாநிலம் tamilnadu. அப்போ நீ இந்த மாடலை கொண்டு போய் இந்தியாவினுடைய பிற பகுதிகளுக்கு சொன்னீங்கன்னா அதில் நியாயம் உண்டு. இப்போது 100 மார்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு 95 மார்க் எடுக்கிற பையனுக்கு 100 மார்க் எடுக்கிறவன் அட்வைஸ் பண்ணலாம், நீ இப்படியெல்லாம் படித்தா நீ 100 மார்க் எடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லலாம். 35 மார்க் கூட எடுக்க முடியாத நீ வந்து நீ 100 மார்க் எப்படி எடுக்கிறதுன்னு தமிழ்நாட்டுக்கு அட்வைஸ் பண்ணுறக்கூடிய இடத்துல யாரும் இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று வகுக்கிறீங்கன்னா tamilnadu இருக்குது, அதே போல் அங்கே சிக்கிம் மாதிரியான மாநிலங்கள், வடகிழக்கில் சில மாநிலங்கள், இந்த மாதிரி சில பகுதிகளில் வந்து கல்வி வளர்ச்சி நல்லா இருக்குது, கேரளாவில் நல்லா இருக்குது. இந்த மாநிலத்தை எல்லாம் ஸ்டடி பண்ணியிருக்கோம். புதிய கல்விக் கொள்கைக்கு அமைக்கப்பட்ட குழு, அந்த drafting committee, peer review committee, அவங்க போய் கருத்து கேட்டாங்கல்ல ஒவ்வொரு மாநிலத்திலையும், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த எக்ஸ்பர்ட்ஸ், இது எதுலையுமே தமிழ்நாட்டுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடையாது. நீ தமிழர்களுக்கு கொடு, தமிழ்நாட்டுக்கு கொடுங்கிறதெல்லாம் கூட செகண்டரி. tamilnadu எஜுகேஷன் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ண வட இந்திய அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள கூட கூப்பிட்டு கேட்கல. தமிழ்நாட்டில் பேராசிரியர்களாக பணியாற்றிய ஐஐடியில் பேராசிரியராக இருந்திருப்பாங்க, இல்லை அண்ணா யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக இருந்திருப்பாங்க, வேற்றுமொழிக்காரர்கள் இருந்திருப்பாங்க, வேறு மாநிலத்தவர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு கூட கருத்து கேட்கல. அப்போ tamilnadu ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இலக்குன்னு, இப்போ நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க சார், சில இலக்கு வச்சுருக்கீங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணால் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவனை போய் கேட்டு தெரிஞ்சுப்பீங்களா மாட்டீங்களா? அது பேசிக்கான விஷயம் தானே. அப்போ கம்ப்ளீட்டாக தமிழ்நாட்டை இக்னோர் பண்ணிட்டு தான் அந்த அறிக்கையே உருவாக்கப்பட்டது. அப்போ tamilnadu ஏற்கனவே அஹெடாக இருக்குது, நாங்கள் முன்னே போயிட்டு இருக்கோம், என்னை பின்னாடி பிடிச்சி இழுக்காத, இவ்வளோதான் கோரிக்கை.
They have to come under constitution அப்படின்ற
கான்ஸ்டியூஷனில் எந்த இடத்துல வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு இருக்கு? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த செக்ஷன் சொல்லுது? இப்போ புதிய வியாக்கியானம் சொல்றாங்க, மாநில அரசு ஒரு கொள்கை வச்சிருக்கு, ஒன்றிய அரசு ஒரு கொள்கை வச்சிருக்கு அப்படின்னா ஒன்றிய அரசு கொள்கை தான் டாமினன்ட் பண்ணுங்கிறாங்க. அது கிடையாது. சட்டமன்றம் ஒரு சட்டத்தை ஏற்றுகிறது, நாடாளுமன்றம் ஒரு சட்டத்தை ஏற்றுகிறதுன்னா அப்ப வந்து ரெண்டுத்துக்கும் முரண் வந்துச்சுன்னா அந்த சப்ஜெக்ட் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்தா மட்டும், முரண் வந்தா மட்டும் மாநில சட்டமன்றத்தை விட நாடாளுமன்றத்தினுடைய சட்டம் செல்லும், ஒத்துக்கிறேன், மறுக்கல. ஆனால் அது சட்டத்துக்கு தான். பார்லிமெண்ட்ல வைத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு குடியரசுத் தலைவரால் ஒப்புதல் கொடுக்கப்பட்ட சட்டத்துக்கும் சட்டமன்றத்தில் வைத்து ஆளுநரால் ஒப்புதல் பெறப்பட்ட சட்டத்துக்கும் மட்டும்தான் பொருந்துமே தவிர பாலிசிக்கு பொருந்தாது. என்இபிங்கிறது பாலிசி, சட்டம் கிடையாது. இப்போ வந்து tamilnadu அரசு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குன்னு ஒரு சட்டம் வச்சிருக்கு, யூனிவர்சிட்டி ஆக்ட். இப்போ சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்துக்குன்னு ஒரு சட்டம் போட்டோம், அது ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்காரு. அந்த சட்டம் இப்போ ஹையர் எஜுகேஷன் கவுன்சில் ஒரு முடிவு எடுக்குதுன்னா அந்த கவுன்சிலோட முடிவு வந்து tamilnadu அரசோட சட்டம் கிடையாது. யூஜிசி எடுப்பது ஒன்றிய அரசோட சட்டம் கிடையாது, அது பாலிசி. அப்ப என்இபிங்கிறது ஒரு பாலிசி. உங்க பாலிசி ஏத்துக்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை.
நாங்கள் இந்தியை திணிக்கல, மூன்றாவது மொழியை உன்னை கற்றுக்கிறதுல என்ன தப்பு?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், மூன்றாவது மொழின்னு நாங்கள் இந்திய சொல்லலைங்கிறாங்கல்ல, அது கொல்லைப்புறமாக இந்திய திணிக்கிற வேலை. எப்படின்னு நான் சொல்றேன். 2020 என்இபிங்கிற ஒரு பாலிசியை கொண்டு வராங்க. 21ல பட்ஜெட்ல நிதி ஒதுக்குறாங்க. நாடு முழுக்க என்இபியை அமல்படுத்தும் நோக்கத்திற்காக hindi பேசக்கூடிய, hindi கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களை நியமிப்பதற்காக சில நூறு கோடிகளை ஒதுக்குறாங்க. 3 மொழி தானே, எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலாம்ல. ஏன் தமிழ் ஆசிரியர்களுக்கு நீங்க நிதி ஒதுக்கல? ஏன் தெலுங்கு ஆசிரியர்களுக்கு நிதி ஒதுக்கல? ஏன் மலையாள ஆசிரியர்களுக்கு நிதி ஒதுக்கல? ஏன் உங்க மொழி குஜராத் ஆசிரியர்களுக்கு, குஜராத்தி ஆசிரியர்களுக்கு ஏன் நிதி ஒதுக்கல? அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, 3 மொழி, 2 மொழியை அரசாங்கங்கள் தீர்மானிச்சிடும், ஒரு மொழியை சாய்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட். இப்போ உங்க புள்ள ஒரு ஜெர்மன் படிக்குதுன்னு ஆசைப்படுது, என் புள்ள வந்து பிரெஞ்சு படிக்குதுன்னு ஆசைப்படுது, 2 பிள்ளை ஒரே கிளாஸ் ரூம்ல உட்காந்துருக்கு. உங்க பிள்ளைக்கு ஒரு டீச்சர், என் பிள்ளைக்கு ஒரு டீச்சர் போடுவீங்களா? அப்போ உங்க பிள்ளைக்கு இப்போ டீச்சருக்கு யார் காசு கொடுக்குறது, என் பிள்ளைக்கு டீச்சருக்கு யார் காசு கொடுக்குறது? அப்போ அத்தனை ஆசிரியர்கள் நம்ம வச்சிருக்கோமா? அவ்வளோ பேருக்கு ஃபண்ட் பண்ற அளவுக்கு நம்மள்ட்ட ஸ்ட்ரக்சர் இருக்கா? அந்த ஃபண்டை யார் கொடுக்க போறா? மாநில அரசு ஏற்றுக்கணுமா, ஒன்றிய அரசு ஏற்றுக்கணுமா? அப்போ ஆசிரியர்கள் நியமனங்கன்னு வரும்பொழுது ஆசிரியர் இல்லாமல் மொழியை எப்படி கற்றுக்க முடியும் பள்ளிக்கூடத்தில்? அப்போ நீங்கள் உடனே வரலாம், டூல் இருக்கு, மொபைல் இருக்கு, அப்போ மொழியே தேவையில்லையே. மொபைல்லையும் டியூலையும் யூஸ் பண்ணுறாங்கன்னா மொழியே தேவையில்லையே. 3 மொழி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம்னு இந்த பக்கம் சொல்றது, இன்னொரு பக்கம் இந்திய ஆசிரியர்கள் நியமனத்துக்கு மட்டும் நிதி ஒதுக்குவது. அப்போ பை டிஃபால்ட்டு அந்த மூன்றாவது மொழி hindi மொழி தான். வேற அது அந்த இடத்துல தான் வந்து நிற்கும். அதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள், தமிழ்நாட்டில் கேந்திர வித்யாலயா பள்ளிகள் இருக்கு. கேந்திரிய வித்யாலயா பள்ளி நீ ஹிமாச்சலில் வச்சிருக்கிற, உத்தரப்பிரதேசத்தில் வச்சிருக்கிற, அங்கெல்லாம் தமிழை சொல்லிக் கொடுன்னு நாங்கள் கேட்கல. அதை கேட்போம், அது எங்களுடைய உரிமை, அது வேற. நீ எங்க மேல திணிக்கும் போது குறைந்தபட்சம் அதை செய்யுங்கிற கோரிக்கை இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் குறைந்தபட்சம் தமிழை ஒரு பாடமாக வைங்க கேட்கக்கூடிய உரிமை தமிழ்நாட்டுக்கு இருக்குல்ல. நீங்க தானே சொல்றீங்க தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, மாநில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. எது? NEP 2020 நீங்க தானே சொல்றீங்க. அப்ப NEP 2020 implement பண்ணுன நவோதயா பள்ளிகளில் எத்தனை தமிழாசிரியர்களை வைத்திருக்கிறீர்கள் தமிழ்நாட்டில்?
தமிழே சொல்லிக் கொடுக்குறது இல்லைன்றீங்களா?
இல்ல, தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் இருக்குங்க. கேந்திரிய வித்யாலயா பள்ளி ஏறக்குறைய 49 ஸ்கூல் இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் நினைக்கிறேன். ஒரு RTI document இருக்கு, 21, 22 போட்டது, NEP implement பண்ணப்பட்ட பிறகு போட்டது. அதுல 53 சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். 49 பள்ளியில குறைந்தபட்சம் பள்ளிக்கு ஒருத்தராக இருக்கார்.
hindi ஆசிரியர்கள் 110க்கு மேல இருக்கிறாங்க, தமிழ் ஆசிரியர்கள் ஒருத்தர் கூட இல்லை. இப்ப கத்துக் கொடுக்கவே ஆள் இல்லைங்கிறப்ப எப்படி அது ஒரு பாடமா இருக்கும்? இங்கிலீஷ் படிச்ச வந்து சமஸ்கிருதம் படிக்கிற ஆசிரியர் வந்து தமிழ்ல கற்றுக் கொடுக்க போறாரா? வாய்ப்பு இல்லைல்ல. இன்னொன்று, 6ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் சமஸ்கிருதம் கம்பல்சரி லாங்குவேஜ் கேந்திர வித்யாலயால. அதே போல நம்முடைய hindi வந்து கம்பல்சரி லாங்குவேஜ், ஆனால் தமிழ் கம்பல்சரி லாங்குவேஜ் இல்லை. நீங்க தான் சார் சொன்னீங்க தமிழை வளர்க்குறதுக்கு தான் நாங்கள் வந்து NEP கொண்டு வந்திருக்கோம்னுட்டு. உங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில், அது ஏற்கனவே அமல்படுத்தின பள்ளிக்கூடத்தில் ப்ரூவ் பண்ணி காட்டுங்க. அப்ப அது அமல்படுத்த முடியல அப்படின்னாலே இது தமிழை காப்பாற்றுவதற்காக அல்ல, இந்தியை திணிப்பதற்காகங்கிறது டிஃபால்ட் நடந்துருச்சுல.
ஆனால் திமுகவோட முதல் குடும்பம், திமுகவோட அமைச்சர்கள் நடத்துகிற பள்ளிகளில் வந்து hindi கற்று தரப்படுது, அது சிபிஎஸ்சி பள்ளிகள் நடத்துகிறாங்க, அது மட்டும் எதுக்கு நடத்துகிறாங்க?
அதாவது நீங்க 1000 கதை சொல்லலாம். சிபிஎஸ்சி நோக்கி தனியார் பள்ளிகள் போகுது அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. சிபிஎஸ்சி நோக்கி தனியார் பள்ளிகள் போறதுக்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? ஒன்றிய அரசாங்கம் எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் நுழைவுத் தேர்வை கட்டாயமாக்குது. மருத்துவம் படிக்கணுமா நீ நுழைவுத் தேர்வா, இன்ஜினியரிங் படிக்கணுமா நீ நுழைவுத் தேர்வுவா, அதே போல இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் CUETன்னு எல்லா இடத்துக்கும் நுழைவுத் தேர்வு கொண்டு வரீங்க. அதுவும் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மூலமா இந்தியா முழுமைக்குமான பொது நுழைவுத் தேர்வு. அது பண்ணா தான் நீ போக முடியும். 12வது வரைக்கும் படிச்சதெல்லாம் குப்பை, கார்பேஜுக்கு தான் போகணும் அப்படிங்கிற பார்வையை நீங்க கொண்டு வரீங்க. மருத்துவத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க, அடுத்தடுத்து எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க. இப்போ மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் 2015ஆம் ஆண்டு நினைக்கிறேன், நீட் வரத்துக்கு முன்பு தமிழ்நாட்டில் மெடிக்கல் அட்மிஷன் கவர்மெண்ட் கோட்டாவில் உள்ள வந்தவங்க 2 பேர் தான் சிபிஎஸ்சி. இன்னைக்கு 1500 பேருக்கு மேல எங்கிருந்து வருது? அப்ப நீட்டுங்கிறது சிபிஎஸ்சி சிலபஸ் பேஸ்டா இருக்கு. நீங்க இந்தியா முழுக்க கொண்டு வரக்கூடிய பொது நுழைவுத் தேர்வுகள் சிபிஎஸ்சியினுடைய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இருக்கு. அதனால தான் தனியார் பள்ளிகள் அந்த இடத்த நோக்கி போறாங்களே தவிர அதுல தரம் இருக்கு, அதுல அது இருக்கு, இது இருக்குங்கிறது இல்லை. தரம் tamilnadu அரசு பள்ளிக்கூடம் கூட தான் இருக்கு, tamilnadu அரசுடைய சிலபஸ்ல கூட தான் இருக்கு. இப்போ ஒன்று வச்சுக்கலாம், நீங்க ஒரு காமன் என்ட்ரன்ஸ் வைங்க, நாங்க எங்க சிலபஸ்ல என்ட்ரன்ஸ் வைங்க, மாநில அரசு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சிலபஸ்ல நீங்க என்ட்ரன்ஸ் வைக்க வேண்டியதானே. அப்போ உங்க பார்வை என்ன? மாநில அரசுடைய சிலபஸ் கீழே, சிபிஎஸ்சி மேலே, அப்படித்தானே? மேலே இருக்கிற சிலபஸை தரம் குறைந்த சிலபஸ்ல படிக்கிற பிள்ளையால கிராக் பண்ண முடியாது. ஆனா தரம் குறைந்த ஒரு சிலபஸை சிபிஎஸ்சி பிள்ளையால கிராக் பண்ண முடியும்ல. நீ ஏன் அதை வைக்கிற? இதை எலிஜிபிலிட்டியா வை. இந்த மாநில அரசுடைய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொஸ்டின் பேப்பர் ஃப்ரேம் பண்ணு, எத்தனை சிபிஎஸ்சி மாணவர்கள் பாஸ் பண்றாங்கன்னு பார்ப்போம்.
நீங்கள் சொல்கிற நியாயம் ஒரு புறம் இருந்தாலும்
அதனால தான் வந்து தனியார் பள்ளிகள் சிபிஎஸ்சி நோக்கி நகர்றாங்க. நீ ஒரு கம்பலிங், கழுத்தை நெருக்கிறீங்க, இந்த பக்கம் வான்னு ஒரு பக்கம் கம்பல் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் மாறுறாங்க பாரு, ஏத்துக்கிட்டாங்க பாரு அப்படின்னுட்டு.
இல்லை, ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கொள்கை பேசும் திமுக அவங்க நடத்தும் பள்ளிகளில் hindi இருக்கு, அப்போ பணக்காரன்.
சிபிஎஸ்சி இல்ல, நான் சொல்றேன், சிபிஎஸ்சியில் மும்மொழி கொள்கை கிடையாது, சிபிஎஸ்சியில் hindi கட்டாயம் கிடையாது, சிபிஎஸ்சியில் இந்தியை பாடமாக வைக்கக்கூடாது. நாடு எங்க வாரியம் கிடையாது, சிபிஎஸ்சி எங்க கட்டுப்பாட்டில் கிடையாது, சிபிஎஸ்சி வந்து எங்க சிலபஸ்ல கிடையாது, அதுக்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கிடையாது. நீங்க தானே வாரியம் வச்சிருக்கீங்க, நாடு முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, மும்மொழி கிடையாது, இல்ல தமிழ்நாட்டுக்கு எக்ஸப்ஷன் கொடுக்குறோம் அப்படி வாங்க, இல்ல நீங்க எப்படி நடத்தலாம் கொள்கை இது, அதெல்லாம் கேட்கறதுக்கு பாஜக தகுதி கிடையாது. 2019-24 modi யினுடைய அமைச்சரவையில் 12 அமைச்சர்கள் வீட்டு குழந்தைகள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல படிக்கிறாங்க. நீங்க தான் சொல்றீங்க இந்திய கல்வி முறை, இந்தியாவில் கல்வி சிறந்தது, இந்திய கல்வியை நாங்கள் உலகத்தரத்துக்கு உயர்த்துறோம், இப்ப இந்தியனைசேஷன் எஜுகேஷன் தான் பெருசு, இந்தியன் இந்தியன்னு சொல்றீங்கல்ல, எங்க போச்சு நாட்டுப்பற்று? நாட்டுப்பற்று இல்லையா உங்களுக்கு?
அப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் பயன்படுத்திருக்கீங்கல்ல. அப்போ இந்தியாவுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து குப்பை அப்படிங்கிற உங்க பார்வை இருக்கா? அப்படிதான் எடுத்துக்கிறதா? இப்போ உங்க பிள்ளைன்னா வெளிநாட்டில் படிக்கலாம், இங்க பிள்ளைலாம் இங்க இந்தியன் எஜுகேஷன்ல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா?
இல்லை, அவங்களுக்கு நாட்டுப்பற்று இருக்குது இல்லைன்றது வேற. உங்களுக்கு கொள்கை பற்று இருக்குது அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்தலாம்ல, சிபிஎஸ்சி எதுக்கு நடத்துறீங்க?
நிச்சயம்
அப்படி சிபிஎஸ்சி நடத்துறப்போ உங்கள் பிள்ளைங்க பணக்கார பிள்ளைங்க hindi படிக்கலாம், ஏழை குழந்தைங்க அரசு பிள்ளைங்க hindi படிக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க.
நீங்க ஒரு ரெண்டு இல்லை, ரொம்ப சிம்பிள் சார். ரெண்டு விஷயம், யார் நடத்துகிறாங்கிறத முதல்ல ப்ரூவ் பண்ணணும். அதில் hindi கம்பல்சரிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அதையெல்லாம் தாண்டி ஒரு தனியார் நிறுவனம் இருக்குல்ல, அதையும் நீங்கள் ஒரு கட்சியினுடைய கொள்கையும் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் நாட்டுக்காக பேசுகிறோம், மக்களுக்காக பேசுகிறோம். நீங்கள் யாரோ ஒரு தனியார் நிறுவனத்துக்கு, அப்போ நானும் கேட்குறேன், பர்சனலாக இது போறீங்கன்னா ஏன் வந்து ஒன்றிய அமைச்சர்களுடைய பிள்ளைகள் போய் வெளிநாட்டில் படிக்கிறாங்க? இந்திய பெருமிதம் இருக்குல்ல, இங்கே படிக்க வேண்டியதானே? அப்போ அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் இல்லை. இன்னொன்று இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் வந்து இது பண்ணுறீங்களே, ஏன் வந்து ஒரு பிள்ளை படிக்கக்கூடாதா அப்படிலாம் கேட்குறீங்களே.
இல்லை, அது அவங்க கட்டமைக்க விரும்புறது ஒரு அரசு பள்ளி மாணவன் வந்து ஏன் மூன்றாவது மொழியை கற்றுக்கூடாது, ஏன் hindi கற்றுக்கூடாது, பணக்காரன் மட்டும் தான் படிக்கணும்னா அப்படி ஏன் அப்படி கொண்டு வர்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன், இல்லை நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன்.
வெளியிலேருந்து பார்க்குறப்ப அது ஒரு லாஜிக் தானே அப்படின்னு பொதுமக்களே கூட தோன்றக்கூடும்ல.
இல்லை, இப்போது ஒரு தனியார் பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் கராத்தே கற்றுக் கொடுக்குறாங்க, மியூசிக் கற்றுக் கொடுக்குறாங்க, ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ என் பிள்ளை வந்து ஸ்விம்மிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுது, உங்கள் பிள்ளை வந்து மியூசிக் கற்றுக்கணும்னு ஆசைப்படுது. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும், பேரண்ட்ஸ்க்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும். எல்லாவற்றையும் அரசு பள்ளிக்கூடத்தில் செய்ய முடியாது. அரசுக்குன்னு சில லிமிட்டேஷன் இருக்கு. ஒரு குழந்தையினுடைய சாய்ஸ், ஒரு பேரண்ட்டுடைய சாய்ஸுக்காக 50 குழந்தைகளை சஃபர் பண்ண வைக்க முடியாது. மூன்றாவது மொழியை ஒரு குழந்தை மேல திணிப்பது பேர்டன் சார். 3 மொழி படிக்கக்கூடிய எந்த குழந்தையை விடவும் 2 மொழி படிச்சுட்டு வரக்கூடிய தமிழ்நாட்டு குழந்தைங்க எஃபெக்டிவா இருக்காங்க. டிஸ்ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. ஒரு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் அவன் மேக்ஸ் கத்துக்கிறான், அவன் சயின்ஸை கத்துக்கிறான், அவன் ஹிஸ்டரி படிக்கிறான், அவன் வந்து இது ஒகேஷனல் போறான். அப்போ திறனை கற்றுக்கொள்கிறார்கள், அறிவியலை கற்றுக்கொள்கிறார்கள். நீங்க மொழியை திரும்பி திருப்பி ஏன் மும்மொழி வச்சுக்கிறீங்க? 10 லாங்குவேஜ் பாலிசி வச்சுக்க வேண்டியதானே, 10 மொழி கொள்கை வச்சுக்க வேண்டியதானே, அது ஏன் 3 லிமிட் பண்றீங்க? tamilnadu 2ன்னு லிமிட் பண்றதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கு. என்னன்னா, தாய்மொழி ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ், குளோபல் லாங்குவேஜ். அப்போ இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நான் தொடர்பு கொள்றதுக்கு ஒரு லாங்குவேஜ் தேவை. தாய்மொழிக்கு எனக்கு மதர் டங்கு தமிழ் தேவை. அப்போ 2 மொழிக்கு ஒரு லாஜிக்கல் ரீசன் நான் சொல்றேன். மும்மொழிக்கு என்ன லாஜிக்கல் ரீசன் வச்சிருக்கீங்க? அது ஏன் 3, 4 ஏன் இல்லை, 5 ஏன் இல்லை, 10 ஏன் இல்லை? வெறும் மொழியை மட்டும் படிக்க வைக்க வேண்டியதானே? இப்போ அந்த இடத்துக்கு வந்துட முடியுமா நம்மளால? இன்னொன்று, இவங்க ஏன் தமிழ்நாட்டில் இந்திய திணிக்கிறாங்க அப்படின்னா, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இவர்களால் ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்க முடியவில்லை. அந்த குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் அவங்களால ஃபீட் பண்ண முடியல, இங்கிலீஷ் டீச்சரை போட முடியல, அவன் இங்கிலீஷ் படிக்க மாட்டான். அப்ப அவங்க இந்த நாட்டை சொந்தம் கொண்டாடுவதற்காக நீ ஏன் மொழியை படி. அப்ப என்னன்னா, நான் வந்து வெளிநாட்டோட தொடர்பு கொள்றதுக்கு இங்கிலீஷ் படிக்கணும், ஹிந்திக்காரன் கூட தொடர்பு கொள்றதுக்கு ஹிந்தி படிக்கணும். ஆனால் ஒரு ஹிந்தி பேசக்கூடிய குழந்தை, அந்த மாநிலத்தில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை என் கூட பேசுறதுக்கு என் மொழியை படிக்காது.
தெலுங்கு மக்கள்கிட்ட பேசுறதுக்கு தெலுங்கு படிக்காது. அப்ப அந்த குழந்தை இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் பிறந்து விட்ட காரணத்தினாலேயே அது ஒரே ஒரு மொழியை மட்டும் படிச்சா போதுங்கிற ப்ரிவிலேஜ் இருக்குல்ல, அது ஏன் எங்களுக்கு இல்லை? இந்த நாட்டின் இரண்டாம் தர குடிமக்களா நாங்க? இந்த நாட்டினுடைய விடுதலை யுத்தத்துல வந்து தமிழர்களுடைய பங்கு இல்லையா? இந்த நாட்டை வளப்படுத்தின கட்டமைத்த வரி வருவாயில வருமானத்துல உழைப்புல தமிழ்நாட்டுக்கு பங்கு இல்லையா? இப்போ உன் லாங்குவேஜ்க்கு ஒரு ப்ரிவிலேஜ் கொடுக்குறாள், அதை ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டேறீங்க? hindi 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 திவாஸ்னு கொண்டாடுறீங்கல்ல, தமிழும் இந்த நாட்டினுடைய லாங்குவேஜ் தானே, ஏன் தமிழ் திவாஸ் கொண்டாடல? உடனே நீங்க ஏன் பண்ண? நாங்க தான் தமிழை நாங்க காப்பாத்திட்டு இருக்கோம், அது நாங்க மட்டும் பண்ணணும்னா நீ எதுக்கு கிளைம் எடுக்கிற? இந்த கேள்வி எல்லாம் வருது இல்ல.
இல்லை, இன்றைய காலகட்டத்தின் தேவை மாறி வரும் சூழலுக்கு ஏற்றாப்படி வந்து குழந்தைங்க அடாப்ட் ஆகணும்.
அது மும்மொழி கொள்கை தேவை, இருமொழி கொள்கை காலாவதியானது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அடிப்படை அறிவு இல்லாத முட்டாள் கூட்டம் தான் அப்படி பேசும். இப்போ லாங்குவேஜே தேவையில்லைங்கிற இடத்த நோக்கி நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கோம். 3 மொழி கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னா எங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் C++, Java, இன்னைக்கு நவீன கம்ப்யூட்டர் லாங்குவேஜ், நான் சொல்கிற லாங்குவேஜே பழசு, இன்னைக்கு நவீன கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் என்னவோ அதை கற்றுட்டு போயிடும். SQL என்ன நவீன கம்ப்யூட்டர் லாங்குவேஜோ அதை கற்றுட்டு போவோம். நான் அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டில், அதனால நான் சொல்கிறேன். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்து மொழியை வந்து இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு குழந்தை ஹிந்தியை நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க, அந்த குழந்தை கர்நாடகாவில் போய் வேலை பார்க்குது, அதுக்கு தேவை கன்னடம் தானே. அப்போ நீங்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஸ்பெசிஃபிக்காக அது 10 வருஷம் கழிச்சு எங்கே போய் வேலை பார்க்குதுன்னே தெரியாது. அப்போ காமனாக ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் இருந்தால் போதுங்கிறது தமிழ்நாட்டினுடைய முடிவு. என்ன கெட்டு போயிட்டோம்? இன்னைக்கு வந்து யூஎஸ்ல வந்து H1B visa கொடுக்குற ப்ராசஸ் இருக்குது, ப்ரொஃபஷனல் விசா, மற்ற விசாவை விட. இன்னைக்கு கைவிலங்கு போட்டு வராங்க, பம்மிட்டு போறாரு, இவர் அங்கே இருக்கும்போதே, modi அங்கே இருக்கும்போதே கொண்டு வந்து விடுறான், அதெல்லாம் வேற. நான் என்ன சொல்கிறேன், இந்த H1B விசாவினுடைய எந்த பல்கலைக்கழகத்தில் படித்து இந்த ப்ரொஃபஷனல் விசா வாங்குறவங்க அதிகமாக இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. 2018-20 வந்த ஆய்வேடு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்லேயே அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து வரக்கூடிய மாணவர்கள் தான் அதிக அளவிலான எண்ணிக்கையில் H1B visa அங்கே வாங்குறாங்க ப்ரொஃபஷனல்ஸாக. மூணாவது இடத்துல மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்குது, மதுரை காமராஜர் இருக்குது, பாரதிதாசன் இருக்குது. 5 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டிலிருந்து இருக்குது. இருமொழி கொள்கையை கைப்பிடிச்சுக்கிட்டதுனால நாங்கள் எந்த வகையில் குறைஞ்சு போயிட்டோம்? நீங்கள் ஹிந்தியை கொண்டு வந்து தெளிச்சிருந்தீங்கன்னா நாங்கள் இங்கிலீஷும் படிச்சிருக்க மாட்டோம், இங்கிலீஷும் படிச்சிருக்க மாட்டோம், ஹிந்தியும் படிச்சிருக்க மாட்டோம், ரெண்டுலேயும் அரைக்குறையாக தெரிஞ்சிருப்போம். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிள்ளையெல்லாம் வந்து தமிழ் இங்கிலீஷ் 2 லாங்குவேஜ் படித்து முன்னேறி போகுதுங்கிற வைத்தறிச்சல் இருக்குல்ல, அதை எப்படியாவது பின்ன நோக்கி இழுத்துட்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அந்த வன்மத்தோட வெளிப்பாடு தான் அதெல்லாம்.
அதிமுக சொல்கிறாங்க pmshri பள்ளிகளை ஏற்றுக்கிறதா முதல்ல கவர்மெண்ட் சொல்லிச்சு, MOU போடுறதுக்கான இதை அனுப்பிச்சாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மத்திய அமைச்சர் dharmendra prathan சொல்றது அரசியல் செய்ய பார்க்குறாங்க, ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ மறுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கே உங்களோட welcome.
Dharmendra Pradhan அப்பட்டமாக புழுகுகிறார். Edappadi Palanisamy நிர்வாக அறிவற்று பேசுகிறார். அது பழனிசாமி பேசியிருக்காரா இல்லை அதிமுக யாராவது பேசியிருக்காங்களான்னு தெரியல. அவருக்கு சட்ட அறிவும் கிடையாது, அடிப்படை நியாயமான அறிவும் கிடையாது. ஏன் அப்படின்னா பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. அவர் சேலஞ்ச் பண்ண பல விஷயங்கள் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சுட்டி காட்ட முடியும். ரொம்ப சிம்பிளான விஷயம். நிர்வாகத்தில் என்ன நடக்குங்கிறது பழனிசாமியை கேட்டால் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ஒரு நிர்வாகம் பார்த்துருந்தா அப்படி எதுவும் தெரியல.
அநேகமாக 3வது மாதம் நினைக்கிறேன், 24 tamilnadu government Sivadas Meena chief secretary ஒரு கடிதம் எழுதுறாரு. அதற்கு முந்தைய 2 ஆண்டுகளுக்கான நிதியும் ஒழுங்காக வரல. அதன் காரணமாக நாங்கள் இந்த பிஎம்ஸ்ரீயை ஏற்றுக்க தயாராக இருக்கோம், நிதியை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தயாராக இருக்கோங்கிறதுக்கு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. நாங்கள் ஒரு குழு அமைச்சிருக்கோம், அதனின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ அந்த குழு என்ன வழிகாட்டுனுச்சு? பிஎம்சியில் எங்களுக்கு பெரிய அப்ஜெக்ஷனபிளான இஷ்யூ என்னன்னா ட்ரை லாங்குவேஜ், 3 லாங்குவேஜ் தான், மும்மொழி கொள்கை தான் அப்ஜெக்ஷன், பிரைமரி அப்ஜெக்ஷன். அப்போ அதை மாடிஃபை பண்ணுறோம். ஒரு எம்ஓயு போடணும் யூனியன் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும். அந்த எம்ஓயுவை மாநில அரசு திருத்தி அமெண்ட் பண்ணி ஒன்றிய அரசுக்கு அனுப்புது. இந்த எம்ஓயுவை ஏற்றுக்கிட்டேன்னா நான் பிஎம்ஸ்டியை ஏற்றுக்கிறேன். அப்போ அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருக்கோம்? கமிட்டி போட்டிருக்கோம், கமிட்டி சொன்ன அடிப்படையில் ஏற்றுக்கிறோம்,
இப்போ காசு வாங்குறதுக்காக கொள்கையை வந்து விட்டு கொடுத்தீங்களா?
விட்டு கொடுக்கல.
ம்,
அதனாலதான் திருத்தப்பட்ட எம்ஓயு போட்டிருக்கோம். காசு வாங்குறதுக்காக கொள்கையை விட்டு கொடுத்ததா இருந்தா அந்த எம்ஓயில கையெழுத்து போட்டிருப்போம். இவர்களுடைய அதிமுகவினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்தாரே மாஃபா பாண்டியராஜன் என்ன சொன்னாரு? அண்ணா மும்மொழி கொள்கை ஆதரிச்சாருன்னு கூச்சம் இல்லாம தமிழ்நாட்டுல பரப்புன கூட்டம் அந்த கூட்டம். அந்த கூட்டம் பேசுறதுக்கு என்ன தார்மீக தகுதி இருக்கு? ஒரு 2 லெட்டர் படிக்கிறதுக்கு கூட திறமை இல்லாத, கம்யூனிகேஷன் அடிப்படை ஸ்கில் இல்லாதவங்க வந்து பொலிட்டிக்கல் கமெண்ட் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? முதல் லெட்டர் என்ன சொல்லுது? நாங்க வந்து கமிட்டி அமைச்சிருக்கோம், கமிட்டி என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில் ஏத்துப்போம். அப்ப அந்த கமிட்டி என்ன சொல்லுது? எம்ஓயுவை மாடிஃபை பண்றோம், மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாதுங்கிறது அது ஒரு மாடிஃபிகேஷன். இந்த மாடிஃபிகேஷன் படி எம்ஓயு போட்டுக்கிட்டோம்னா நாங்கள் பிஎம்சியை திறக்க விடுறோம். ஒன்றிய அரசாங்கம் dharmendra prathan 8வது மாதம் 2024 மாநில அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறார், முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்றாருன்னா, இப்படி மாற்றக்கூடிய அதிகாரம், எம்ஓயு அமெண்ட் பண்ற அதிகாரம் மாநில அரசுக்கு கிடையாது. நாங்க சொல்ற எம்ஓயு படி நீ ஏத்துக்கிட்டேன்னா பிஎம்சியையும் திறந்துக்கோ, நிதியும் கொடுப்போம். நாங்க சொல்ற எம்ஓயு படி ஏத்துக்கலன்னா ஒன்றும் கிடையாதுட்டாரு. அது எங்களுக்கு வேண்டாம்னு விட்டுட்டோம். இப்போ நாங்க கேட்கறது பிஎம்ஸ்டிக்கான நிதி கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க, பிஎம்ஸ்டிக்கான நிதியை நாங்கள் பேசவே இல்லை. அதை கேட்க வேண்டியது எங்க உரிமை, அது தனி. நீ pmshri நாங்கள் ஏற்றுக்கல, அதுக்கான நிதி கொடுக்க மாட்டேன்னா வேற ஸ்கீமுக்கு எங்களுக்கு கூடுதல் நிதி கொடு, அதை கேட்கக்கூடிய உரிமை எங்களுக்கு தனி, அதை விட்டுருவோம். இப்போ கேட்கறது எஸ்எஸ்ஏ ஃபண்டு. எஸ்எஸ்ஏ 2001 உருவாக்கப்பட்டது. நம்ம இன்னும் ஒவ்வொரு கிராமத்துலையும் போனீங்கன்னா ஒரு பென்சில் போட்டிருப்பாங்க, முன்னாடி ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தை உட்காந்துட்டு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி அனைவருக்கும் கல்வி இயக்கம் சர்வசிக்ஷா அபியான்னு போட்டிருப்போம்.
கல்வியை
அவ்வளவு பரபரப்பாக tamilnadu முழுக்க ஒவ்வொரு கிராமத்துலையும் கல்வியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பயன்படுத்தப்பட்ட திட்டம் அந்த திட்டம். 2001லேருந்து நிதி வந்துட்டு 18ல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது ஒரு அம்பர்லா ஸ்கீமாக மாற்றுறாங்க, இன்டகிரேட்டட் ஸ்கீமாக மாற்றுறாங்க. அந்த ஸ்கீமில் எஸ்எஸ்ஏ Samagra Shiksha Abhiyan சம்திங் கொண்டு வராங்க. 2020 தான் என்இபி வருது, 2022 தான் pmshri வருது. இப்போ என்ன சொல்கிறாங்க, நீ பிஎம்ஸ்ரீயை ஏற்றுக்கலைன்னா எஸ்எஸ்ஏக்கு ஃபண்டு கிடையாது. இப்போ pmshri வேணும்னா நீ வந்து என்இபியை ஏற்றுக்கணும். அப்போ என்இபியும் பிஎம்ஸ்ரீயும் ஏற்றுக்கொண்டால் எஸ்எஸ்ஏக்கு நிதி கொடுக்கும். What is logic? என்ன கனெக்ஷன் இருக்கு? 2020 வந்த ஒரு திட்டத்தையும் 2023 வந்த 22 வந்த ஒரு திட்டத்தையும் எதிர்ப்பதால் 2000ல இருந்து 2018ல இருந்து கொடுக்குற நிதியை நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு அடிப்படை லாஜிக் இருக்கும். இப்போ இந்த நிறைய அறிவாளிகள், காது மூக்குலேருந்து வழிகிற அறிவாளிகள்லாம் ஒரு வியாக்கியானம் எடுத்துட்டு வராங்க. இது இன்டெகிரேட்டட் ஃபண்டு, பிஎம்ஸ்ரீக்கும் எஸ்எஸ்ஏக்கும், அதனால பிரிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. பாஜகவுடைய செயலாளரே ஒரு டிபேட்டில் சொன்னார், எஸ்சி சூர்யான்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பிரிக்கிறதுக்கு நேரம் எடுக்கும், அதை அஃபிஷியலாக கம்யூனிகேட் பண்ணால் கொடுத்துருவாங்க, bjp அரசு கொடுக்கணும்னு சொன்னார். ஓரளவு நியாயமாக பேசினார். நான் என்ன கேட்குறேன், இன்டெகிரேட்டட் ஃபண்டே கிடையாது அதுங்கிறேன். பட்ஜெட்டில் இன்னைக்கு எக்ஸ்பெண்டிச்சர் இதை எடுத்தீங்கன்னா பிஎம்ஸ்ரீக்கு தனி அலோகேஷன், எஸ்எஸ்ஏக்கு தனி அலோகேஷன், அப்படிதான் இருக்கு. அது இன்டெகிரேட்டட் ஃபண்டே கிடையாது. ஒன்று. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஏன் இதை பழிவாங்கல் நடவடிக்கைன்னு நாங்கள் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்கிறோம்னா, tamilnadu கிட்டத்தட்ட வந்து 9% கான்ட்ரிபியூஷன் பண்ணுது பொருளாதாரத்தில். கல்வியினுடைய எல்லா இண்டிகேட்டர்லையும் முன்ன இருக்கு. உத்தரப்பிரதேசம் எல்லாவற்றிலும் பின்தங்கியிருக்கு. உத்தரப்பிரதேசம் 2019லிருந்து 22 வரைக்கும் 3 ஆண்டுகளில் எஸ்எஸ்ஏக்கு, நான் வேற ஸ்கீம் சொல்லலை, இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமுக்கு 27,000 சொச்சம் கோடி ஒன்றிய அரசு கொடுக்குது. அதில் அவங்க செலவு பண்ணது வெறும் 18,000 சொச்சம் கோடி, பாக்கி 9,000 கோடி செலவு பண்ணாமல் வச்சிருக்காங்க. Which means 3 ரூபா கொடுத்தா அதில் 1 ரூபாயை அவங்க செலவு பண்ணுறதில்ல. யாரு? ஊபி அரசு. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நிதியை அதிகப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. tamilnadu அரசு செலவு பண்ணிடுச்சு, பத்தலை, எங்களுக்கான நியாயமான உரிமையை கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டோம். ஒரு பக்கம் செலவு பண்ணாத ஊப்பிக்கு நீ செலவே பண்ணலனாலும் இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, என்ஜாய் பண்ணுன்னு கொடுப்போம். இன்னொரு பக்கம் டிமாண்ட் இருக்கு, தேவை இருக்கு, செலவு பண்ணிட்டோம், கேட்கிறோம், நியாயமான உரிமையை கேட்கிறோம், கூடுதலாக கூட கேட்கல, ஆனா தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம். இந்த அநீதி இருக்குல்ல, hindi பேசக்கூடியவர்கள் வாழணும், hindi பேசக்கூடாதவர்கள் வாழக்கூடாது அப்படிங்கிற பார்வையிலிருந்து வரக்கூடிய அநீதி. கும்பமேளாக்கு 2100 கோடி ரூபா கொடுக்க முடியுது, தமிழ்நாட்டினுடைய கல்விக்கு 2100 கோடி ரூபா கொடுக்க முடியாது அப்படின்னா இதை எப்படி நீங்க நியாயம்னு சொல்ல முடியும்?
seeman போன்றவர்கள் நிதி தர மறுக்கும் மத்திய அரசுக்கு வந்து வரி வருவாயில பங்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க.
அது இந்த சிஸ்டத்தை அடிப்படையில் புரிந்து கொண்டவர்கள் பேசக்கூடிய பேச்சு இல்லை. அவருக்கு சிஸ்டம் புரிவதற்கான வாய்ப்பு குறைவு. இன்னொன்று, அவர் வந்து அதை மாற்றுவாரா அப்படி அதுக்கு வரணும், அது வாய்ப்பே இல்லை. அது ஏதாவது அன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு கனவுல வேணால் அது நடக்கலாம். சிம்பிளான விஷயம், வரியை நாம வசூல் பண்ணுறது கிடையாது, எல்லாமே சிஸ்டமேட்டிக் ஆயிடுச்சு. போஸ்ட் Gst எல்லாவற்றையும் அவர்கள் வசூலித்து நமக்கு பங்கு கொடுக்குறாங்க. நேரடியாக மாநிலங்கள் வரியை வசூலிப்பது கிடையாது. சுங்கம், ஆயத்தீர்வை மாதிரியான இந்த லோக்கல் பாடி டாக்ஸ் இந்த மாதிரி சில விஷயங்களை எக்ஸெப்ஷன் விட்டுட்டு Gst ஐ மாநில அரசு பங்கையும் கூட அவர்கள் தான் வசூலிக்கிறாங்க, வசூலித்து நமக்கான பங்கை கொடுக்குறாங்க. அதே போல் வந்து வருமான வரி, கார்பரேட் டாக்ஸு, இது எல்லாத்தையும் வசூல் பண்ணி டிவிசபிள் பூலுக்கு கொண்டு போய் வரியை பகிர்ந்து கொடுக்குறாங்க. இப்போ வரி வசூல் பண்ணுறது அவங்க தான். வரிகொடா இயக்கம்னா அந்த மாதிரி அதுக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து வரணும். நீங்கள் வந்து bjp வந்து தமிழ்நாட்டினுடைய கழுத்தை நெரிக்கிறது, நிதி கொடுக்க மாட்டேன்னு 40 லட்சம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறான். ஆனால் ஒரு லெட்டரை வச்சுக்கிட்டு நீங்கள் திமுக மீது திருப்புறீங்க, அதுவே வந்து மிஸ்இன்டர்பிரேட்டட் லெட்டர். அதில் நியாயமா இருக்கு, நியாயமான லெட்டர்னா உங்க கூட வந்து நிற்க நாங்கள் தயாரா இருக்கோம். ஆனால் நடந்தது நாங்க சொல்றபடி நீ எம்ஓயுவை திருத்துனா நாங்க அதை ஏத்துக்கிறோம். இந்த கட்ஸ் இந்த நாட்டில் எந்த முதலமைச்சருக்கு இருந்துச்சு? எம்ஓயு ஒன்றிய அரசாங்கம் அமைக்கக்கூடிய அனுப்பக்கூடிய ஒரு எம்ஓயுவை திருத்தி இப்படி அனுப்புனேன், இதை நீ ஒத்துக்கிறேன்னா கையெழுத்து போடுறேன், இல்லைன்னா கையெழுத்து போட முடியாது. Edappadi Palanisamy சொல்லிடுவாரா? நான் வாழ்நாளில் ஒரு முறை அவரால் சொல்ல முடியுமா? பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலத்தில் சொல்ல முடியும்? யாராலும் சொல்ல முடியாது. அந்த கட்ஸ் கொண்ட ஒரே முதலமைச்சர் எங்களுடைய முதலமைச்சர் மட்டும்.
இப்போ கவர்னருக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஆனது போல இதுக்கும் நீதிமன்றத்தில் ஆனாமல் ஏன் வாய் சண்டையே போட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இந்த நிர்வாக பிரச்சனை எல்லாவற்றுக்கும் நீதிமன்றத்துக்கு போகணும்னா ஒன்றிய அரசாங்கம்னு எதுக்கு? வெளிப்படையாக சொல்லுங்க, நீதிமன்றத்துக்கு வந்தால் தான் தீர்வு கொடுப்போம், நீங்க ஓட்டு போடல அதனால நாங்கள் பழி வாங்குறோம், டிக்ளேர் பண்ண தயாரா இருக்கீங்களா? நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய நேரத்தில் போவோம்.
ஒரு பக்கம் piyush goyal வந்து இது அற்பத்தனம், வரி கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து அதிகமாக நிதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க, அது அற்பத்தனம் அப்படின்றாரு. இன்னொரு சைடு வந்து இதை ஏற்றுக்கிட்டா தான் நிதி அப்படின்னு dharmendra prathan சொல்கிறாரு. எப்படி பார்க்க?
அதாவது எங்களுடைய வரி வருவாயெல்லாம் கொண்டு போய் hindi பேசக்கூடியவர்கள் வாயில் திணிக்கிறீங்கல்ல, அதுக்கு பேர் தான் அற்பத்தனம். அற்பத்தனம் குறித்து பேசுவதற்கெல்லாம் தகுதி பாஜகவுக்கு சுத்தமாக கிடையாது. உங்க மாமா வீட்டு காசையா கேட்குறோன்னு modi கேட்டார்ல, அது அற்பத்தனமா இல்லையா? 2008ல் 2012ல் குஜராத் வந்து உழைச்சு உழைச்சு கொட்டுது, டெல்லி பாரபட்சமா இருக்கு, டெல்லி எங்கள் மீது படையெடுக்கிறது அப்படின்லாம் சொன்னார்ல, அது அற்பத்தனமா இல்லையா? கோயல் முதல்ல modi க்கு போய் பாடாடுங்க, அப்புறம் எங்களுக்கு வரலாம். தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை சீண்டுவதுங்கிறது தீயை தொடுவது போல, தீயை சீண்டுவது போலன்னு எங்களுடைய துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது நியாயமான கோரிக்கை, நியாயமான குரல். இன்னும் சொல்ல போனா அது எச்சரிக்கை. அந்த எச்சரிக்கையை மதிச்சு நடக்கணும். அதாவது உழைக்கணும். ஒன்றும் இல்லை சார், படிக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள், கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. கல்விக்கு tamilnadu கொடுக்குற முக்கியத்துவத்தை இந்த நாட்டில் எந்த மாநிலமும் கொடுக்கல. நான் அரசாங்கத்தை மட்டும் சொல்லலை, பெற்றோர்கள், குடும்பம், அதாவது தாலியை முதற்கொண்டு அடகு வச்சாவது பிள்ளையை படிக்க வைக்கணும்னு படிக்க வைக்கிறாங்க. படிக்க வைக்கிற பிள்ளைக்கு வேலையை எப்படியாவது பெற்று தரணும்னு பேரண்ட்டும் முயற்சி பண்றாங்க, அரசாங்கமும் முயற்சி பண்ணுது. முதலமைச்சர் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் முதலீடு எடுத்துட்டு வராரு. தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறதுக்கு உகந்த சூழல் வச்சிருக்கோம், அதுக்கேற்ற சட்ட ஒழுங்கு வச்சிருக்கோம், அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கோம், அந்த அட்மாஸ்பியர் வச்சிருக்கோம். தொழில் தொடங்குறோம், படிக்க வைக்கிறோம், தொழில் தொடங்குறோம், பிள்ளைக்கு வேலை கொடுக்குறோம். அப்படி வரக்கூடிய பிள்ளைகள் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய வரி இருக்குல்ல, அதெல்லாம் நான் உறிஞ்சு அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சுவேன், நியாயமான நிதியை கேட்டால் கந்து வெட்டிக்கார மாதிரி பேசுவேன் அப்படின்னா நீங்க அரசை மட்டும் இது பண்ணலை. தமிழ்நாடு நீங்க திமுகவை எதிர்ப்பதாக நினைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை அதாவது வயிற்று கட்டி வாயை கட்டி படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி உழைச்சு கொடுக்கலாம்ல, அந்த மக்களின் வயிற்றில் அடிக்காதீங்கன்னு தான் சொல்றோம். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய கருத்து போர் அப்படிங்கிறது தனி, அதை நம்ம என்னைக்கு வேணாலும் அரசியலை தீர்த்துக்கலாம். மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இருக்கக்கூடிய அதிகார போட்டிங்கிறது தனி. ஆனால் மக்கள் வயிற்றில் அடிக்காது. எளிய மக்கள் தங்களுடைய கல்விக்காகவும் தங்களுடைய வாய்ப்புக்காகவும் தங்களுடைய உரிமைக்காகவும் போராடுகிற நிலைக்கு தள்ளாதீர்கள். மீண்டும் ஒரு மொழிப்போரை எங்கள் மீது திணிக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் எங்கள் கோரிக்கை.
நன்றி சார், உங்களுடைய பதினோடதுக்கு மிக்க.